ஆதார் அட்டை முக்கியமான ஆவணங்களில் ஒன்றாகும். பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட, செல்லுபடியாகும் ஐடி, முகவரி சரிபார்ப்பு ஆவணம். இது பல்வேறு சேவைகளை அணுக அனுமதிக்கிறது. ஆதாரை அடையாள அட்டையாக பயன்படுத்துவதன் மூலம் மக்கள் தங்கள் உரிமைகளை விரைவாக பெற முடியும் என்ற கருத்து நிலவி வருகிறது. ஆனால் ஆதார் அட்டை வைத்திருப்பவர்கள் சில விஷயங்களை நினைவில் கொள்ள வேண்டும். ஆதார் சட்டம் இரண்டாயிரத்து பதினாறு திருத்தப்பட்ட கீழ் கிரிமினல் குற்றங்கள் மற்றும் தண்டனைகள் பின்வருமாறு. இந்திய தனித்துவ அடையாள ஆணையத்தின் U I D A I படி ஆதார் தொடர்பான எட்டு குற்றங்கள் இங்கே தொகுக்கப்பட்டுள்ளன. பதிவின் போது தவறான தகவல்கள் அல்லது தவறான biometric தகவலை வழங்குவதன் மூலம் சிக்கலுக்கு வழிவகுக்கும். அவ்வாறு செய்வது குற்றமாகும். மூன்று ஆண்டுகள் வரை சிறைத்தண்டனை அல்லது பத்து ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம். ஆதார் எண் வைத்திருப்பவரின் biometric தகவல்களை மாற்றுவதன் மூலம் அல்லது மாற்ற முயற்சிப்பதன் மூலம் ஆதார் எண் வைத்திருப்பவரின் அடையாளத்தை தவறாக பயன்படுத்துதல் மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது பத்து ரூபாய் ஆயிரம் அபராதம் விதிக்கலாம். குடியிருப்பாளரின் அடையாள தகவலை சேகரிக்க அங்கீகரிக்கப்பட்ட ஏஜென்சியைப் போல் ஆள்மாறாட்டம் செய்வது குற்றமாகும். இதற்கு மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது பத்து ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். அதே நிறுவனம் என்றால் ரூ ஒரு லட்சம் வரை அபராதம் செலுத்த வேண்டும். சிறை தண்டனையும் விதிக்கப்படலாம். பதிவு செய்தல் அங்கீகாரத்தின் போது சேகரிக்கப்பட்ட தகவல்களை அங்கீகரிக்கப்படாத நபருக்கு வேண்டுமென்றே அனுப்புவது, வெளிப்படுத்துவது அல்லது இந்த சட்டத்தின் கீழ் ஏதேனும் ஒப்பந்தம் அல்லது ஏற்பாட்டை மீறுவது குற்றமாகும். இதற்கு மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது ஒரு நபருக்கு பத்து ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். நிறுவனத்திற்கு ஒரு லட்சம் வரை அபராதம் விதிக்கப்படலாம். மத்திய அடையாள தரவு ஆணையத்தின் சிஐடிஆர் அங்கீகரிக்கப்படாத அணுகல் ஹேக்கிங் ஒரு குற்றம். பத்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை, குறைந்தபட்ச அபராதம் பத்து லட்சம் ரூபாய் ஆகும். மத்திய அடையாள தரவு ஆணையத்தில் உள்ள தரவுகளை சேதப்படுத்துவது ஒரு குற்றமாகும். பத்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் பத்து ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். ஆஃப்லைன் சரிபார்ப்பை கோரும் நிறுவனம் ஒரு தனிநபரின் அடையாள தகவலை அங்கீகரிக்காமல் பயன்படுத்துவதும் குற்றமாகும். இது ஒரு தனிநபரின் வழக்கில் அதிகபட்சமாக மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது பத்து ஆயிரம் ரூபாய் அல்லது நிறுவனத்திற்கு ஒன்று லட்சம் ரூபாய் வரை அபராதம்.